உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது, ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து இந்த ஊழல் வழக்கில் வந்து கைது பண்ணுறது வந்து உறுதியாயிடுச்சு. கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் அப்புறம் வந்து செந்தில் பாலாஜி, இன்னும் பல்வேறு அமைச்சர்களை, திமுகவில் உள்ளவங்களை வந்து பல்வேறு அமைச்சர்களையும் சேர்த்து கண்டிப்பாக வந்து மோடி அவர்கள், நம்முடைய பாரத பிரதமர் பிதாமகர் நரேந்திர மோடி அவர்களுடைய பாஜக ஆட்சியில் மத்திய அரசாங்கம் வந்து கண்டிப்பாக அவங்க ஊழல் வழக்கில் வந்து இவங்களெல்லாம் கைது பண்ணிடுவாங்க அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மை. சரி, இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அப்படின்னா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தப்பிக்கவே முடியாதா? கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ண மாதிரி ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் கைது பண்ணிடுவாரா மோடி? அப்படின்னா திமுகவுக்கு வந்து வேறு ஆப்ஷனே கிடையாதா? அப்போ வந்து நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக இப்போ நடக்குமா? ஆனால் நீங்கள் ஏற்கனவே செந்தில் சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நிறைய அதிகாரத்தில் உள்ளவங்களை நிறைய முதலமைச்சர்லாம் கைது பண்ணுவாங்கன்னு. அதே மாதிரி தான் ஜார்க்கண்ட்லேயும் அப்புறம் வந்து டெல்லியில் கூட எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவுக்கு பாஜக வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ வந்து அண்ணாமலையோட பதவி கூட கேள்விக்குறியாக இருக்குது. எடப்பாடி அவர் கூட மாற்றுறதுக்காக அந்த கட்சிக்குள்ளே நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. எதுவும் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக பிஜேபி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எல்லாருக்கும் தெரியும். எல்லா மாநிலத்திலையும் பாஜக இப்படி தான் பண்ணுறாங்க. அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது செந்தில் சார் நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அப்போது ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் கண்டிப்பாக கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது அப்படின்றத நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க. அது வந்து உங்களுக்கு புரிஞ்சிட்டா போதும். இது மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கும் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் புரியலையே அப்படின்ற வருத்தம் எனக்கு இருக்குது. காரணம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் கேட்கலாம், ஏங்க நீங்கள் பிஜேபி கிங் மேக்கரு, அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் கைது பண்ணப்படுவார், இவங்கெல்லாம் வந்து முன்கூட்டியே இதை நீங்கள் சொல்லிடுறீங்களே, நீங்கள் ஒருவேளை அவரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது காரணமாக, என்ன காரணம், எதுக்காக பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே பிஜேபியோட ஸ்டைல் நாங்கள் எப்படின்னா வந்து நீங்கள் பைபிளில் கூட தீர்க்க தரிசனம்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் முன்கூட்டியே இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முன்கூட்டியே தீர்க்கதரிசிகள் அறிவிப்பாங்க. அதற்கு பிறகு வந்து அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தப்பிச்சுக்கிறவங்களும் உண்டு, அதை புரியாமல் அதை கேர்லெஸ்ஸாக பார்க்குறவங்களாம் அழிஞ்சு போகிறதும் உண்டு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி பொறுத்த வரைக்கும் நாங்கள் சனாதன தர்ம கொள்கையை பின்பற்றுறவங்க. நாங்கள் எப்போவுமே சொல்லிட்டு தான் செய்வோம். முதுகில் குத்துற பழக்கம் எங்களுக்கு அறவே கிடையாது. எதாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லிவிடுவோம். அதில் வந்து பொடி வச்சு சில விஷயங்கள் பேசுவோம், வெளிப்படையாக கூட பல விஷயங்களை சொல்லிடுவோம். அது தப்பிச்சுக்கிறதும் அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதும் அது வந்து செயல்படுறதும் உங்கள் கையில் இருக்குது. சரி, ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோமே. இப்போ ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கைது பண்ணப்படாமல் தடுக்கிறதுக்கு அப்படி என்னதான் வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏற்கனவே இப்போ பிஜேபி எதிர்க்கிற மாதிரி இந்த கட்சித்தீ விவகாரமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த வகுப்பு வாரிய சட்டத்தை பற்றின விஷயமா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களில் பிஜேபியை எதிர்த்து களமாடுறாரு. அவர் வந்து பிஜேபி நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறாரு. இதெல்லாம் வந்து நாளைக்கு அவர் கைது பண்ணப்படும் போது ஒரு அனுதாபத்துக்கு கிரியேட் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறதோ, அவர் பெரிய மாவீரன் வீரன் பாருங்கள் ஜெயிலுக்கு போகிறாரு, நானும் ரவுடி தான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு வடிவேல் மாதிரி சீன் போடுறதுக்கு வேணால் உதவி செய்யும். ஆனால் திமுகவுடைய வெற்றிக்கு அது ஒருபோதும் அது வந்து பயன்படாது. இன்னும் சொல்லப்போனால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிலுக்கு வந்து ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியும் போகும்போது அதில் போய்ட்டு உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜெயிலில் இருக்கும்போது உங்கள் கட்சியில் வந்து என்ன நடக்க போகுது புரியுது உங்களுக்கு? ரொம்ப ஈஸியாக வந்து திமுக வீழ்த்திடுவாங்க. அப்போது நீங்கள் சிறைக்கு போகாமல் நீங்கள் வந்து இந்த கட்சியை காப்பாற்றிக்கிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு மறுபடியும் ஸ்டாலின் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி வேணும்ல. அதுவும் அது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இல்லாமல் சட்டப்படி வேணும். சட்டப்படி உங்களை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சட்ட விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கணும். அப்படி முன்னெடுத்தால் மட்டும்தான் மோடி அவர்களோ பாஜகவோ மத்திய அரசாங்கமோ எந்த வழக்கிலையும் உங்களை கைது பண்ணவே மாட்டாங்க. இது ஏதோ டாஸ்மாக் ஊழல் வழக்கு மட்டும் நான் சொல்லலை, 2G வழக்கு உட்பட எந்த ஒரு வழக்குலையும் திமுக இருக்க எந்த ஒரு அமைச்சரையும் மோடி அவர்கள் வந்து எங்களுடைய பிதாமகன் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையின் கீழ் நடக்கக்கூடிய இந்த மத்திய அரசாங்கம் அமலாக்கத்துறையோ அப்புறம் வந்து சிபிஐயோ அப்புறம் வருமான வரித்துறையோ எதன் மூலமாகவும் உங்கள் மேலே வந்து நடவடிக்கை பாயவே பாயாது. அப்படின்னா அது என்ன லீகல் பாயிண்ட்டு, அது என்ன ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்றத திமுகவில் உள்ள யாருக்குமே தெரியல. இதை ஸ்டாலின் அவர்கள்கிட்ட போய் சொல்றதுக்கு நிறைய பேருக்கு பயமாக இருக்கலாம். இல்லைனா இப்படி நம்ம சொல்லி அது ஏதாவது தப்பாக போச்சுன்னா அவர் ஏதாவது நம்ம திட்டுவார் அப்படின்ற ஒரு இதுவாக இருக்கலாம். இல்லைனா நம்ம ஏதாவது தப்பாக சொல்லிட்டா நம்மளுடைய பதவியை தூக்கிடுவார். அது கட்சி பதவியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பதவியாக இருக்கட்டும். இப்போ அமைச்சர் போய் சொல்லி தப்பாக சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் சில கொஸ்டின் டவுட்லாம் கேட்பார். அதை கரெக்டாக வந்து சரிப்பா அதை வந்து அந்த டவுட்டு கிளியர் பண்ணணும், அதை வந்து கரெக்டாக சொல்லணும், இப்படி தான் விஷயம் அப்படின்னும். அதை சரியாக சொல்ல தெரியலனா நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா, நீ பெரிய இதுவா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அமைச்சராகிறதே தப்பு, இந்த மாதிரி பண்ணி என்னை மாட்டி விட பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சரை வந்து மாற்றிடுவாங்க. அவர் பதவியும் போயிடும், அவர் இதுவும் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கட்சியில் கூட இருப்பாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ரோடு ரோடாக தொண்டரை போல் போஸ்ட் ஓடி சுற்ற வேண்டியிருக்கும். அவங்க சொத்துக்கு இதெல்லாம் பிடுங்கிட்டு அவர் பதவியோடு சேர்த்து. அப்போ எல்லாமே போயிடும். அந்த பயம் அவங்களுக்கு இருக்குல்ல, அதனால் அவங்க சொல்ல முடியாது. முதல்ல அந்த விஷயம் என்னன்னு தெரியணும், அதுக்கான தீர்வெல்லாம் கரெக்டாக புட்டு புட்டு வைக்கணும். அது அவங்களுக்கு தெரியாது. சரி, அவங்க அட்வொகேட்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய ஜட்ஜி அவங்களுக்கு தெரியும், லாயர்ஸ் தெரியும், அது எல்லாத்தையும் பண்ணணும். வியூக அமைப்பாளர்லாம் வந்து ஒரு பல கோடி ரூபா செலவு பண்ணி வச்சிருக்காரு, அவங்களாவது சொல்லணும்ல. அவங்களும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தேவையில்லாமல் இதை போய் நான் சொல்லி அந்த ஆள் எதுக்கு நம்ம வந்து ஏடாக்கூடமாக சொல்லி அந்த ஆள் ஏதாவது வந்து நமக்கு எதிராக பண்ணி நமக்கு வந்து வரக்கூடிய வருமானம் போயிடுச்சுன்னா அப்படின்ற பயம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போது மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த சீக்கிரட்டை போய் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்க வழக்கறிஞர் பயப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு முன்னாள் நீதிபதி அரசர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து தெரியாது, பயப்படுவாங்க. அப்புறம் அந்த அமைச்சர்களும் பயப்படுவாங்க, கட்சிக்காரங்களும் பயப்படுவாங்க. அப்போது பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டா ஸ்டாலின் அவர்கள் தைரியமாக களமாடலாம், அவர் மேலே எந்த வழக்கும் வராது. அவங்க குடும்பமோ அமைச்சர்கள் இந்த கட்சியில் திமுகன்ற கட்சிக்கு எதிராக எந்த விஷயத்தையும் மோடி அவர்கள் செய்ய மாட்டார். ஆனால் அந்த விஷயத்தை அவருக்கு யார் சொல்லிக் கொடுக்கறது? அந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிட்டா மிகப்பெரிய அளவில் ஸ்டாலின் அவர்கள் பெரிய ஆளாயிடுவார். அது வந்து இங்கே யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதான் ஒரு பிரச்சனை. அப்போது பாஜக வந்து இந்த விஷயத்தை ஸ்டாலின் அவர்கள் செய்யாமல் விட்டுட்டார்னா கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர் கூட சேர்ந்த பல அமைச்சர்கள் சிறையில் இருப்பாங்கன்றது மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கையை நல்லா மூளையை கசக்கி, அவர்கிட்ட மூளைன்னு ஒன்று இருந்தால் அதை கசக்கணும், இல்லைன்னா யார்கிட்ட மூளை இருக்கோ அவங்க மூளையை வந்து பயன்படுத்தி ஐடியா கேட்டு இது என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதில் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு தான் வெற்றி, உங்களுடைய கட்சிக்கு ரிலீஃபு, நீங்கள் மறுபடியும் ஆட்சி வர முடியும். இல்லைன்னா இங்கே பாஜக வந்து உங்களை ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக திமுக வந்து கார்னர் பண்ணி தூக்கி உள்ளே போட்டு அந்த கட்சியை கார்னர் பண்ணி அந்த கட்சியை 2-3 உடச்சி அப்புறம் வந்து திமுகவுக்கு வந்து சின்னத்தை உதயசூரியன் சின்னத்தை முடக்கிட்டு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிட்டு ஈஸியாக இங்கே அண்ணா திமுகவும் திமுகவும் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிட்டு ஈஸியாக பிஜேபி நாங்கள் ஜெயிச்சிருவோம். நான் இப்போவும் சொல்கிறேன், எங்களுடைய வழக்கம் வந்து சொல்லிட்டு தான் செய்கிறது, முதுகில் குத்துறதுக்கு அது கிடையாது. அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் தீர்வு கண்டுபிடிங்க. உங்ககிட்ட எவ்வளோ பெரிய பெரிய புத்திசாலிங்க இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய அறிவாளிங்க இருக்கிறாங்கன்றதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதை நான் நேரடி சவாலாகவே திமுக கூட்டுறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லிக்கிறீங்களே இந்த திமுகவை அழிக்க எந்த கொம்பனாலும் முடியாது அப்படின்லாம் சவால்லாம் வந்து நிறைய திமுக மேடையில் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களும் அப்புறம் ஸ்டாலின் அண்ணனும் அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவங்களாம் பேசுவீங்கல்ல. நான் இதை சவாலாக கூட ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கங்களேன், ஒரு ஆரோக்கியமான சேலஞ்சாக எடுத்துக்கோங்க. நான் திமிரில் சொல்ல, ஒரு ஆரோக்கியமான சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு இதை வந்து முறியடிக்கிற வேலையை நீங்கள் எதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லைன்னா உங்கள் கட்சி கோவிந்தா.